இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, திருவண்ணாமலையில் வந்து இப்போ புக் ஃபெஸ்டிவல் நடந்துட்டு நடக்க போகுது. அதாவது இப்போ பதினாலாம் தேதியிலேருந்து நடக்க ஆரம்பிக்குது, இன்னிலேருந்து நடக்க ஆரம்பிக்குது. இதே மாதிரி தான் வந்து கள்ளக்குறிச்சியிலேயுமே வந்து பதினாலாம் தேதியிலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரையும் இப்போ போய்கிட்டு இருக்குது. அதேமாதிரி அது அங்கேயும், அதாவது கள்ளக்குறிச்சியிலையும் திருவண்ணாமலையிலையும் வந்து சேம் டேட்டில் தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. கோயம்புத்தூர்லேயுமே வந்து ஜூலையில் பதினாலாம் தேதி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஒரு ஒரு மாவட்டத்துலேயுமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ திருவண்ணாமலையில் வந்து பதினாலாம் தேதி இன்னிலேருந்து ஆரம்பித்து இருபத்தி நாலாம் தேதி வரையும் நடக்குது. திருவண்ணாமலையில் பத்து பத்து மணிலேருந்து ஒம்பது மணி வரையும் அந்த அது நடக்குது. ஈசானியா மைதானம், அண்ணா நுழைவாயில் அருகில், இதுதான் வந்து அட்ரஸ். இங்கே தான் வந்து நடக்குது. உங்களுக்கு காலைல பத்து மணிலேருந்து ஒம்பது மணி வரையும் எப்பவும் போல் நிறைய பேச்சாளர்கள் வருவாங்க, நிறையா ஸ்டால்ஸ் இருக்கும் அந்த இடத்த பொறுத்து. அதுக்கப்புறம் வந்து பேச்சாளர்கள், சமூக ஆர்வலர்கள், அப்புறம் வந்து ரிட்டையர்டு, அப்புறம் நிறைய எழுத்தாளர்கள், நிறைய சமூகத்துக்காக பேசுகிறவங்க எல்லாமே வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஸ்பீச் கொடுப்பாங்க. அதை கேட்குறதே அவ்வளோ. நீங்கள் போயிட்டு புக்கு வாங்கினாலும் வாங்கலனாலும் அது அவங்க உங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் இங்கெல்லாம் போய் இந்த ஸ்பீச் கேட்டாலே வந்து நமக்கு அவ்வளோ நாலேஜ் வந்து கிடைக்கும். நான் போயிருக்கேன், நான் நேர்லேயே கேட்டிருக்கேன். எஸ்ஆர் அவர்கள் ஸ்பீச்சில் வந்து அவ்வளோ கேட்டிருக்கேன். பவா செல்லதுரை அவங்கள வந்து கேட்டிருக்கேன். அது மாதிரி இது வந்து இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா வந்து இதுதான் வந்து பவா அவங்க இருக்க ஊர். அதனால் அவங்களோட ஸ்பீச்சே வந்து ரெண்டு இருக்குது. இங்கே வந்து ஜெயரஞ்சன் வராங்க, பவா செல்லதுரை வந்து பேசுகிறாங்க. அப்புறம் மனுஷபுத்திரன், அழகிய பெரியவன், சிவகுமார், ஆக்டர் சிவகுமார் வந்து வராங்க. அப்புறம் வந்து பர்வீன் சுல்தானான்னு இருக்கு, எனக்கு சரியாக தெரில. இந்த மாதிரி நிறையா பேர் வந்து பேசுகிறாங்க. அதில் வந்து இதில் இருபத்தி மூணாந்தேதி அந்த புக் ஃபெஸ்டிவல் முடிகிற ஒரு நாளைக்கு முன்னாடி இருபத்தி மூணாந்தேதி வந்து என்ன நடக்குதுன்னா, ஒரு வாசிப்பு மக்களை வந்து ஒன்றிணைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஃபர்மேஷன் நடக்குது. இதில் வந்து நீங்கள் பவா செல்லதுரை அவரோட ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா ஃபுல் இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காரு. அந்த இருபத்தி மூணாந்தேதி வந்து சில அமைப்பு வந்து ஒரு ஆயிரம் வாசகர்களை வந்து ஒன்று திரட்டி அவங்களுக்கு வாசிப்போட முக்கியத்துவத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி அந்த இருபத்தி மூணாந்தேதி அந்த புக் ஃபெஸ்டிவல் நடக்கிற இடத்துல வந்து பண்ணுறாங்க. அதுலேயே வந்து அங்கே ஒரு ஆஃபர் வேறு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்போ உங்களுக்கு வேணும்னு ஆயிரத்தி நூறுரூவா நீங்கள் முன்பணம் செலுத்திட்டீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு உள்ள புக்கு ஆயிரத்தி நூறுரூபா கொடுத்தா ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு உள்ள புக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியும் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆயிரம் வாசிப்பாளர்கள் வந்து ஒன்றிணைஞ்சு வாசிப்போட முக்கியத்துவத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அதோட ஒன்றிணைப்புக்கு தான் வந்து பவா மறுபடியும் பவா அவர்கள் அவரோட ஸ்பீச் வந்து தனியாக ஒரு நாள் கொடுக்குறாரு. இந்த வாசிப்பு இதுலேயே வந்து கலந்துக்கிறாங்க. சிவகுமார் அவங்க வராங்க, பொதுப்பணித்துறை அமைச்சர் அவங்கெல்லாம் வந்து இதை பெருசாக வந்து வாசிப்பு வந்து முக்கியம் அப்படின்றத வந்து பெருசாக பண்ணுறாங்க. ஸோ வாய்ப்பு இருந்தால் போங்க, பத்து பர்சன்டேஜ் ஆஃபர் போடுவாங்க. கலை நிகழ்ச்சிகள் நடக்கும். அப்புறம் ஸ்கூல்லேருந்து நிறையா வந்து கலை நிகழ்ச்சிகள் பண்ணுவாங்க, பேச்சாளர்கள் வருவாங்க. ஒரு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்கும். நிறையா புக்ஸ் கொஞ்சம் பார்த்த மாதிரி இருக்கும். அப்படியே புக்கே வாங்கினாலும் அங்கே போயிட்டு வரதே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுலேருந்து நீங்கள் ஒரு ஒரு புத்தகம் வாங்கி அதுலேருந்து ஆரம்பித்து உங்கள் வாசிப்பு பழக்கம் இன்க்ரீஸ் ஆகி அதுவே நம்மளை வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆகிறதுக்கான நிறையா வாய்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா நானுமே வந்து இப்போ தான் சின்ன சின்னதாக போயிட்டு ஒரு எட்டு மாதமாக தான் படிக்க ஆரம்பிக்கிறேன். பட் எனக்குமே நிறையா விஷயம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிய வருது. இப்போ இப்போ இதுக்கு இந்த சேனல்லே வந்து நிறைய பட தமிழகம் பற்றி இப்போ தான் ஒரு வீடியோ போட்டேன். இந்த புக்கை படிக்கலைன்னா எனக்கு அவ்வளோ இன்ஃபர்மேஷனே தெரிஞ்சிருக்காது. ஸோ வாய்ப்பு இருந்தால் புக் இந்த மாதிரி புக் ஃபெஸ்டிவலில் போங்க. இப்போ தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல நடக்குது. இந்த மாதிரி ஒரு அதர் ஸ்டேட்லலாம் கேரளாலாம் இந்த மாதிரிலாம் நடக்குமாலாம் தெரில. அதுவும் அதுவும் இந்த தமிழ்நாட்டில் இப்போ எல்லா ஸ்டேட்லேயுமே எல்லா சிட்டிலையுமே வந்து பத்து பத்து நாள் நடந்துக்கிட்டே இருக்குது.
வாய்ப்பு இருக்கிறவங்க போங்க, கலந்துக்கோங்க, புத்தகம் வாங்க, இந்த பேச்சாளர்கள் பேசலாம் கவனிங்க. கண்டிப்பாக நம்ம கற்றுக்கிறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது. நன்றி.